மலேசியாவின் அரச தந்திரத்தையும் பலத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் கடந்த மூன்று நாள்களாக நடைபெற்று வந்த நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாடும் அதன் தொடர்புடைய கூட்டங்களும் நேற்று வெற்றிகரமாக நிறைவு பெற்றன. ஆசியானின் பதினோரு உறுப்பு நாடுகள் உட்பட பல அழைப்பு நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்ட இம்மாநாட்டில் வட்டார அமைதி, பொருளாதார வளர்ச்சி, உலக நாடுகளுக்கு இடையிலான வரி விதிப்பு, வணிகம், தொழில்நுட்ப முன்னேற்றம் என பல விவகாரங்கள் கலந்துரையாடப்பட்டது. இந்நிலையில் நாட்டின் பொருளாதார மற்றும் அரச தந்திர ரீதியாக இம்மாநாடு எவ்வாறு பயனளிக்கும் என்பது குறித்து விளக்குகின்றார் மலேசிய தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகம் யூ பி என் எம்மின் மூத்த விரிவுரையாளர் முனைவர் நூர் ஐஷா அனிஃபா. பதினோராவது உறுப்பு நாடாக திமோர் லெஸ்டே ஆசியானில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தது. தாய்லாந்து கம்போடியா எல்லை மோதல் அமைதி ஒப்பந்த கையெழுத்து உட்பட உலக நாடுகளின் அதிகாரத்துவம் பெற்ற தலைவராக கருதப்படும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வருகை மற்றும் பல வல்லரசு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களின் வருகை ஆசியான் மாநாட்டிற்கு முத்தாய்ப்பாக அமைந்ததாக முனைவர் நூர் ஐஷா அனிஃபா கூறினார்.
கம்போடியா தாய்லாந்து அமைதி உடன்படிக்கை, இதில் மலேசியாவின் பங்கு பெருமளவிற்கு புகழாரம் சூட்டப்பட்டது. இது பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தானே அமைதி நடுவராக இருந்து இந்த அமைதி உடன்படிக்கை கையெழுத்துவது கையெழுத்து போடுவதற்கு உதவி புரிந்தார். இரண்டாவது, திமோர் லெஸ்தே ஆசியானுக்கு பதினோராவது அங்கத்தினராக இணைந்தது. இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். மூன்றாவதாக அதிபர் ட்ரம்பின் வருகை.
மேலும் ஆசியான் தென்கொரியா உச்சநிலை மாநாடு, ஆசியான் பிளஸ் த்ரீ, விரிவான வட்டார பொருளாதார பங்காளித்துவ கூட்டமைப்பு ரிசெப், ஆசியான் ஆஸ்திரேலியா மற்றும் ஆசியான் நியூசிலாந்து உச்சநிலை மாநாடுகள் ஆகியவை வட்டார ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் உலகளாவிய சவால்களை ஒருங்கிணைந்த முறையில் எதிர்கொள்ளவும் ஒரு வாய்ப்பாக அமைந்ததாக அவர் தெரிவித்தார்.
இதில் முக்கியமாக அக்தா த்ரீ என்று சொல்லப்படும் மாநாடு புகழுக்குரியது. ஏனென்றால் இந்த அக்தா த்ரீ என்பது ஆசியான் சைனாவுக்கு இடையிலான மாநாடாகும். இதில் நிறைய வாணிப வாய்ப்புகள், முக்கியமாக இலக்கவியல், டிஜிட்டல் எக்கனாமி, டிஜிட்டல் என்வாயர்மெண்ட் என்று கிரீன் எக்கனாமி கிரீன் எக்கனாமி என்று சொல்லப்படும் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டன.
இதனிடையே உச்சநிலை மாநாட்டின் போது நடைபெற்ற கலந்துரையாடல்கள் பலவற்றில் நாட்டின் அரசதந்திர முறை சிறப்பான முறையில் கையாளப்பட்டதாக முனைவர் நூர் ஐஷா கூறினார். குறிப்பாக வர்த்தகம், முதலீடு, உலக நாடுகளுக்கு இடையிலான வரி விதிப்பு போன்ற விவகாரங்களில் நாட்டின் அரசதந்திரம் பெரிதும் துணை செய்ததாக அவர் விவரித்தார்.
ஸோ அதன் பயனாக ட்ரம்ப் வரி குறைப்பை அறிவித்தார்.
தாய்லாந்து, மலேசியா, கம்போடியா போன்ற நாடுகளுக்கு வரி குறைப்பு நல்கப்பட்டது. இதில் வாணிப வாய்ப்புகளும் பெருக்கப்பட்டது ஆசியானின் மூலமாக. முக்கியமாக நிலைத்தன்மை, ஆசியானின் நிலைத்தன்மை, தென்கிழக்காசிய நிலைத்தன்மை, பொருளாதார மீட்சி மற்றும் டிஜிட்டல் எக்கானமி போன்ற முக்கியமான அம்சங்கள் வந்து நிறைய பேசப்பட்டன. அதற்கான முடிவுகளும் காணப்பட்டன.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு ஆசியான் வரலாற்றில் ஒரு முக்கிய அங்கமாக மட்டுமின்றி தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள அனைத்து இறையாண்மை கொண்ட நாடுகளையும் ஒரே வட்டாரத்தின் கீழ் முழுமையாக இணைத்துள்ளதாக Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது முனைவர் நூர் ஐஷா பகிர்ந்து கொண்டார்.